ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். திருமண நட்சத்திர பொருத்தம் கடக ராசியில் உள்ள ஆயில நட்சத்திரம். சார், நான் ஆயில நட்சத்திரம், எனக்கு எந்த நட்சத்திரம்லாம் செட் ஆகும், எந்த நட்சத்திரம் செட் ஆகாது அப்படின்ட்டு பார்க்கலாம். மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்க. இருபத்தேழு நட்சத்திரங்களில் உங்களுடைய நட்சத்திரம் எப்படி அப்படின்றத வந்து பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். ஸோ ஆயிலத்துக்கு முதல்ல பரணி ஸ்டார். இந்த பரணி வந்து மேஷத்தில் வந்து விழுங்க. நாலு பாதமும் வந்து இங்கே வந்து விழும். ஸோ உங்களுக்கு வந்து கடகத்துக்கு வந்து பரணி மேஷம் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஓகே பண்ணிடலாம். எப்படின்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் ராசியாக வரும். ஸோ பரணி நட்சத்திரம் ஆண் பெண்ணாக இருந்தால் செட் ஆகக்கூடும். அதுக்கு அடுத்ததாக கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசியில் மூன்று பாதம் வரும். இந்த மூன்று பாதமும் வந்து உங்களுக்கு கிளிக் ஆகக்கூடியது. ஆயில்யத்துக்கு வந்து கிருத்திகை வந்து சூரியனோட நட்சத்திரம், இது புதனோட நட்சத்திரம். ரெண்டு பேருக்குமே வந்து பத்துக்கு ஆறு பொருத்தம் வரும். அதுக்கப்புறம் ஆயில்யம் ரோகிணி. ரோகிணி வந்து ரிஷபத்தில் வந்து விழுங்க. நாலு பாதம் வந்து விழும். இந்த நாலு பாதமும் உங்களுக்கு செட் ஆகக்கூடும். இதுவும் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு பத்துக்கு ஆறு பொருத்தம் வருமே. அதுக்கு அடுத்ததாக உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசியில வந்து விழும். அடுத்தது ரெண்டு மூணு நாலு பாதம் கன்னியில வந்து விழும். ஸோ இந்த நட்சத்திரங்கள்லாம் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த பொருத்தங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், பத்துக்கு ஆறு பொருத்தம் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம், அஸ்தம் ஆயில்யம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகக்கூடிய நட்சத்திரம் தான். இந்த நட்சத்திரம் சேமத்தாரை நட்சத்திரமாக வரும். ஸோ இது கன்னியில் வந்து விழுங்க. ம் கன்னி ராசி, கன்னி ராசியில் வந்து விழுறதுனால உங்களுக்கு அது செட் ஆகக்கூடும். கடகம் கன்னி ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து செட் ஆகக்கூடியது. அதுக்கு அடுத்ததாக சித்திரை, சித்திரை நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம். இதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒன்று ரெண்டு கன்னிங்க பாதங்கள், மூணு நாலு துலாம். இப்போ இது வந்து உங்களுக்கு கன்னி துலாம் ரெண்டுமே வந்து செட் ஆகக்கூடிய இதுவாக இருக்கும். இந்த நட்சத்திர பொருத்தங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு செட் ஆகக்கூடாது. சுவாதி நட்சத்திரம், சுவாதி வந்து செட் ஆகுமா சார்? நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. ஆயிலத்துக்கு சுவாதிக்கும் செட் ஆகுமா? ரெண்டுமே சர்ப கிரகங்கள், சர்பராஜனுடைய பிடியில் இருக்கக்கூடியது. செட் ஆகுமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகணும். ஸோ தாராளமாக நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். ஆறு பொருத்தம் வரும். ஆல்மோஸ்ட் நீங்கள் வந்து துலாம் ராசி அப்படின்னா நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம், ஓகே ஆகிடும். அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது ஆயிலி நட்சத்திரத்துக்கு அனுஷம். அனுஷ நட்சத்திரம் விருச்சிகத்தில் வருங்க. அப்போ விருச்சிகம் வந்து உங்களுக்கு அஞ்சாம் ராசியாக வரும். ஆயிலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாம்பூல நட்சத்திரமாக வரும். அப்போ தாம்பூல நட்சத்திரம் நமக்கு அனுகூலத்தை தரக்கூடும் அப்படின்றத நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த நட்சத்திரம் வந்து உங்களுக்கு நன்மையை பயக்கும். அப்போ விருச்சிகத்தை வந்து நம்ம டிக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா உத்திராட நட்சத்திரம், ஆயிலத்துக்கு உத்திராடம் எப்போதுமே அதிர்ஷ்டத்தை தருங்க. உத்திராடம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனுர் வீடு, தனுர் ராசியில் ஒரு பாதம். அடுத்தது ரெண்டு மூணு நாலு மகரம், இது வந்து உங்களுக்கு செட் ஆகும். அப்போ ராசிக்கு ஒன் அண்ட் செவன், அங்கே வந்து கடகத்திலேருந்து மகரம் ஏழு, மகரத்துலேருந்து கடகம் ஏழு அப்படி வருங்க. ஒன் அண்ட் செவன் வரக்குள்ள தாராளமாக நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். அப்போ இந்த நட்சத்திரம் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் செட் ஆகும். அதற்கு அடுத்ததாக திருவோணமும் வரும். திருவோண நட்சத்திரமும் செட் ஆகக்கூடிய நட்சத்திரம் தான். அப்போ திருவோணம், உத்திராடம் இதெல்லாம் மகரங்க. மகர வீட்டில் உள்ள வீடுலாம் உங்களுக்கு வந்து செட் ஆகணும். கும்பத்தில் உள்ள நட்சத்திரங்கள் தான் செட் ஆகாது. ஏன்னா கும்பத்தில் வந்து உங்களுக்கு அவிட்டம் மூணு நாலு பாதம், அடுத்தது பூரட்டாதி, உத்திரட்டாதி, இது எட்டாம் வீடாக வர்றதுனால இந்த நட்சத்திரத்தை அவாய்ட் பண்ணிடுங்க. அதுக்கு அடுத்ததாக ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து சதயம் உங்களுக்கு வந்து சொன்னோம், சதயம் வந்து செட் ஆகாது, அதை விட்டுருங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து பூரட்டாதியில் நாலாம் பாதம், பூரட்டாதியில் நான்காம் பாதம், நான்காம் பாதம் எங்கே விழுது? மீனம். அடுத்தது உத்திரட்டாதி ஃபைனல் நட்சத்திரங்க. உத்திரட்டாதி சனி பகவான் நட்சத்திரம். இதுவும் உங்களுக்கு வந்து சம்பத்து தாரை, அதாவது தாம்பூல நட்சத்திரம். பூரட்டாதி நாலாம் பாதம் எடுங்க, மீனராசியில், மீனராசிலேயே உத்திரட்டாதி. ஸோ இந்த நட்சத்திரங்கள்லாம் வந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் பத்துக்கு ஏழு பொருத்தங்கள் அப்படின்னு வரக்கூடும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் கட்டங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. கட்டங்கள் தான் திட்டங்களை எப்போதும் சொல்கிற ஒரே கான்செப்ட். ஸோ அதில் ஆண் பெண் ரெண்டு பேருமே செவ்வாய் தோஷம், நாகதோஷம், நட்சத்திர அதிபதி இப்போ ஆயில்யமா புத பகவான் எப்படி இருக்கார் அப்படின்னு பாருங்க, ஸ்தான பலங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இப்போ கடகராசிகளை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்ம சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழுக்கு பதினாலுலேருந்து பதினஞ்சு நட்சத்திரம் உங்களுக்கு வந்து செட் ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்கோம். ஸோ இது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை ஆராய்ந்து பாருங்கள். அப்போ பார்க்கக்குள்ள தான் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நல்லது நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.